வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. தமிழ்நாடு முழுவதும் முதற்கட்டமாக ஆயிரம் டீசல் பேருந்துகளை சிஎன்ஜி பேருந்துகளாக மாற்ற அரசு போக்குவரத்து துறை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பிஇ பிடெக் பட்டம் முடித்தவர்கள் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரியலாம் என்று உயர்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. நாகையில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று நாகை மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ளார். சென்னை மாநகராட்சி சார்பில் சுத்தமான கட்டுமானத்திற்கான வரைவு வழிகாட்டுதல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆலோசனைகள் இருந்தால் முப்பது நாளில் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியருக்கு பொதுத் தேர்வு இன்று முதல் தொடங்குகிறது. இதற்காக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மூவாயிரத்தி முன்னூற்றி பதினாறு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரமலான் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். ஹோலி பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் மற்றும் கேரளாவிலிருந்து மும்பைக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. சென்னிமலை வனப்பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதால் அதனை பிடிக்க கூண்டு வைத்ததோடு ட்ரோன் மூலம் தீவிர கண்காணிப்பில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை ரயில் நிலையம் தரம் மேம்படுத்தும் பணிகள் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு கோடியில் நடைபெற்று வருகிறது என்றும் இந்த பணிகள் ஐம்பது சதவீதம் முடிந்துள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியிலிருந்து தஞ்சைக்கு ஆயிரத்தி முந்நூறு டன் உர மூட்டைகள் சரக்கு ரயில்களில் வந்துள்ளது. குடிநீர் விநியோக குழாய்களில் ஏற்படும் அடைப்புகளை கண்டறிந்து சரி செய்வதற்கான கருவியை மதுரையை சேர்ந்த ஆறாம் வகுப்பு படிக்கும் நான்கு மாணவிகள் வெறும் இருநூறு ரூபாய் செலவில் கண்டுபிடித்துள்ளனர். பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இதுவரை இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது கோவில்களுக்கு குடமுழுக்கு நடந்துள்ளது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு நானூற்றி பதிமூன்று கன அடியாக அதிகரித்துள்ளது. குஜராத் மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கு ஆனந்த் அம்பானி அவர்களின் வந்தாரா வனவிலங்குகள் மறுவாழ்வு மற்றும் பராமரிப்பு மையத்தினை பார்வையிட உள்ளார். கும்பமேளா நடைபெற்ற நாற்பத்தி ஐந்து நாட்களில் காசி விஸ்வநாதர் சுவாமி கோவிலுக்கு ஆயிரம் முக்கிய பிரமுகர்கள் வருகை புரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தமிழ் செம்மல் விருதினை செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் வழங்கினார். திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் இதுவரை பதினேழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேருக்கு ஆயிரத்தி நானூற்றி இரண்டு கோடி ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளதாக கட்டுமான தொழிலாளர் நல வாரிய தகவல் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பிறந்தவர்கள் பாஸ்போர்ட் விண்ணப்பத்துடன் பிறந்த சான்றிதழை இணைக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் இஸ்லாமியர்களின் ரமலான் நோன்பு தொடங்கியது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளிற்கு வாழ்த்து தெரிவித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி பனிரெண்டு நாட்கள் நடைபெற உள்ளது. நடிகை விஜயலட்சுமி அவர்களின் விவகாரம் தொடர்பாக சீமான் அவர்கள் மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று மறு விசாரணைக்கு வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் மார்ச் ஐந்தாம் தேதி நடைபெறும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பாஜக பங்கேற்காது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவ மாணவியர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் பொதுத் தேர்வு நாளை தொடங்கவுள்ள நிலையில் மாணவர்கள் நலனுக்காக மேற்கண்ட இந்த தேர்வு கட்டுப்பாட்டு அறை தொடர்பு எண்கள் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வெளியிட்டுள்ளார். சீமான் அவர்களின் வீட்டின் பாதுகாவலர் அமல்ராஜ் மற்றும் பணியாளர் சுபாகர் ஆகியோருக்கு ஜாமீன் வழங்கியது சோழிங்கநல்லூர் நீதிமன்றம். தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அனைத்துக் கட்சி கூட்டத்தில் அதிமுக பங்கேற்கும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். நெல்லையில் இரண்டு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட பதிமூன்று பேர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். கோவையில் செம்மொழி பூங்கா அமைக்கும் திட்டப்பணிகள் எழுபத்தி ஐந்து சதவீதம் முடிவடைந்துள்ளதாக மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் எண்பத்தி ஆறு லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சியின் தற்போதைய மண்டலங்களின் நிர்வாக பகுதிகளை சீரமைத்து மண்டலங்களின் எண்ணிக்கையை பதினைந்திலிருந்து இருபதாக உயர்த்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்ந்து ஒரு சிலிண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றமில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த ஆண்டு புதிதாக இணையவழி எம்பிஏ படிப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் இந்த ஆண்டு இறுதிக்குள் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய இலக்கு நிர்ணயித்துள்ளன என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்திய வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் அவர்கள் ஓய்வு பெற்ற நிலையில் மூத்த விஞ்ஞானி அமுதா அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். முதுநிலை படிப்புகளில் சேர்வதற்கான கியூட் தேர்விற்குரிய கால அட்டவணையை என் டி ஏ வெளியிட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவரும் நடிகருமான கமலஹாசன் அவர்கள் நேற்று முதல்வருக்கு நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்துள்ளார். நிதியாண்டின் இறுதி மாதமான மார்ச்சில் சனிக்கிழமைகளில் அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்களும் வழக்கம் போல் செயல்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு சிறந்த பால் உற்பத்தியாளர்கள் சங்க செயலாளர்களுக்கு ஊக்க பரிசாக ரொக்கமாக ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் மற்றும் சான்றிதழ்களை பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் வழங்கினார். மதுரை மெட்ரோ ரயில் திட்டப் பணிக்கான அனைத்து துறை அதிகாரிகளுடன் இணைந்து மெட்ரோ நிர்வாகத்தினர் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணையிலிருந்து மார்ச் மூன்றாம் தேதி முதல் ஜூலை ஏழாம் தேதி வரை நீர் திறக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வரும் பஞ்சாப்பூர் பேருந்து நிலையம் மார்ச் இறுதியில் திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களுக்கு ஐம்பது சதவீதம் நிதி பகிர்வு வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு மீண்டும் வலியுறுத்துகிறது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். புதிய எழுபத்தி ரெண்டு வழித்தடங்களில் மினி பேருந்துகளை இயக்க விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் முருகன் சுவாமி திருக்கல்யாணத்தை முன்னிட்டு மார்ச் பதினெட்டாம் தேதி மீனாட்சி அம்மன் சுவாமி கோவிலில் நடை சாத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இணையவழி விளையாட்டு குறித்து பல்வேறு தலைப்புகளில் கட்டுரை போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. ஐயா வைகுண்டர் அவதார தினத்தை முன்னிட்டு வருகின்ற மார்ச் நான்காம் தேதி திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற நாற்பத்தி நான்கு மாற்றுத்திறனாளி வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு ஊக்கத்தொகையாக இரண்டு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் காசோலையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு அடுக்குமாடி குடியிருப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.